வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நடந்த செய்தியில் வந்த சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். நானும் சரி இதோட திரு விஜய் அவர்களை பற்றியும் அந்த தற்குறி வெற்றி கழகம் அதை பற்றியும் பேசுறதை நிறுத்திப்போம் அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் வர நியூஸ்லாம் பார்த்தா பேசியே ஆகணும்னு சொல்லி தோணுது. என்ன பண்ணுறது? அதனால் சரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் சின்னதாக எவ்வளோ சீக்கிரமாக பேச முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பேசிடுவோம் அப்படின்னு. என்ன ஆச்சுன்னா, நேற்று நியூஸில் பார்த்தேன். நேற்று காலையில் ஒருத்தர் வந்து TVK தொண்டர் தான், ஏதோ பொறுப்பில் வேற இருக்கார் அந்த மனுஷன். அவர் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி விஜய் அவர்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி, நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், உங்கள் மேலே தப்பு இருக்குது, ஏன் லேட்டாக வந்தீங்க அப்படின்னு சொல்லி லைனாக கொஸ்டினாக அடுக்கி ஒரு 7-8 நிமிஷம் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார் சோஷியல் மீடியாவில். அதை பார்த்த சில தற்கூரிகள், பொறுக்கிகள், ரவுடிகள், TVK சார்ந்தவங்க தான், அவங்கெல்லாம் அவர் வீட்டுக்கு போய் அவனை அடித்து, கண்டிப்பாக அடிச்சிருப்பாங்க, அடித்து வாயெல்லாம் பொளந்து சாயங்காலமே இன்னொரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, நான் விஜய் அவர்களை பற்றி தப்பாக சொல்லிட்டேன், இப்படி பேசிடக்கூடாது அப்படின்னு. இதை பார்த்தா நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, திமுக, அதிமுக, தேமுதிக அது மாதிரி எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு காமன் பிரச்சனை இருக்கும். இந்த ரவுடிங்கள், பொலிட்டிக்கல் மர்டர்ஸ், கட்ட பஞ்சாயத்து, அதெல்லாம் வந்து எல்லா கட்சியிலையும் இருக்கு, எல்லா அரசியல் கட்சியிலையும் இருக்கும். சரி, புதுசாக வரவங்களாச்சு இதெல்லாம் இல்லாமல் டீசெண்டான பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம். விஜய் அவர்களே அதான் சொல்லிட்டு வர்றாரு, நான் மாற்றத்துக்காக வரேன்னு. ஆனால் அவர் தொண்டர்கள் இதோட மோசமாக இருப்பாங்கன்னு தான் தோணுது. பாருங்களேன், கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் ஆக போதா, இப்போதான் முதல் வாட்டி வெளியே வர்றாரு பரப்புரைக்கு, அதுக்குள்ளேயே 41 பேர் காலி. அதுக்கப்புறம் அவர் தொண்டனே சார் நீங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்து போட்டால் அதுக்கு வேறு ஆளை வச்சு அடித்து மன்னிப்பு வேற கேட்க வச்சிட்டாங்க. இந்த ஆளை சிஎம் ஆக்குறீங்கன்னு வைங்களேன், டெய்லி ஒரு மர்டர், டெய்லி ஒரு ரேப்பு, டெய்லி ஏதாவது ஒரு க்ரைம் நடந்துக்கிட்டே இருக்கும் தமிழ்நாட்டில். அதான் உண்மை. எல்லாம் பொறுக்கி பசங்க. ரெண்டாவது எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, அதே தான் நேற்று இன்னொரு நியூஸ் வேறு வருது. யூடியூப்பில் ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க, 2 பேர் நல்லா கலாச்சி பொலிட்டிக்கலாவோ சினிமாவாவோ எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
அவங்க வந்து மோஸ்ட்லி டிஎம்கேக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. அவங்க ஏதோ சென்னைக்கு தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், எங்கன்னு தெரில. அங்கே ஏதோ நிற்கிறப்போ இந்த ரவுடி பசங்க, தற்கூரி பசங்க, இந்த TVK பசங்களாம் வந்து நீ எப்பட்றா எங்கள் தளபதியை ரோஸ்ட் பண்ணுவ அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போட்டு நீ என் ஏரியாவுக்கு வர அவன் கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. நான் சொல்லலப்பா, பாலிமர் நியூஸா, நியூஸ் 18 இதிலெல்லாம் வந்திருக்கு. நீங்கள் போய் பாருங்கள், நேற்று நியூஸை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ரோஸ்ட் பிரதர்ஸ். அதாவது அதான் சொல்கிறேன்ல, போகிற இடமெல்லாம் TVK rowdy பசங்க, TVK பொறுக்கி பசங்க ஒவ்வொரு ரோட்லையும் பொறுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் ஏதாவது தளபதி, அதாவது தளபதின்னு சொல்லக்கூடாது அந்த நாயை, விஜய் அவர்களை பற்றி ஏதாவது சொன்னீங்கன்னா உடனே இந்த பொறுக்கிக்கு பொறுக்கிற புத்தி வந்துடும். திடீர்னு உங்களை வந்து பொறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. என் தளபதி நீ எப்பறம் அப்படி சொல்லலாம், மன்னிப்பு கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுக்க ஆரம்பிச்சிருவாங்க ரவுடி பசங்க. இவனுங்க தான் வந்து தமிழ்நாடை மாற்ற போகிற புழுதிங்க. தமிழ்நாடு மக்கள்லாம் முட்டாளுங்க, படிப்பறிவு இல்லாமல் இவங்களமா தெரு பொறுக்கிட்டு இருக்காங்க இவங்களுக்கு வந்து அப்படியே ஓட்டு போடுறதுக்கு. சரி, அதை கூட விடுங்க, இவனுங்க ரவுடி பசங்க. சரி, தலைவர் வந்து ரொம்ப நல்லவர், சரி இப்போ ஏதோ தெரியாமல் ஏதோ பண்ணிட்டாரு, மன உளைச்சல் இருக்காரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நேற்று ஆயுத பூஜை அவர் ஆஃபீஸில் வந்து எல்லா வண்டியும் தொடச்சி கழுவி மாலை போட்டு வச்சுருக்காங்க. எது இந்த பிரச்சாரத்துக்கெலாம் போய் 41 பேரை கொலை பண்ணிட்டு வந்துச்சு அந்த வண்டி, அதுக்கெல்லாம் மாலை போட்டு வச்சுருக்காங்க, சாமியெல்லாம் கும்பிட்டு. டேய், 41 பேர் செத்துட்டாங்க. 41 பேர் வீட்டில் விளக்கேறிதான்னு கூட தெரியல, இருட்டில் உக்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. நீங்கள் கொண்டாடுறீங்க, தசரா கொண்டாடுறீங்க, ராமன் வந்து ராவணனை அழிச்ச தினத்தை வந்து கொண்டாடுறீங்க. என்ன புத்தி சார் இது விஜய் சார், என்ன புத்தி? செத்துட்டாங்க சார் 41 பேர், நீங்கள் கொண்டாடி இருக்கீங்க. ஏதோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல எனக்கு. எனக்கு வந்து தமிழ்நாடோட பாலிடிக்ஸை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த திமுக அதிமுக பற்றி நமக்கு தெரியும், ரெண்டு பேருக்கும் முரண்பாடுகள் இருக்குது, அடிச்சுப்பாங்க கரெக்டாக. பிஜேபி இருக்குது, பிஜேபி கூட ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ் இருக்குது, டிபேட் பண்ணுவாங்க. One type of political scenario வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் விஜய் வந்ததுக்கப்புறம் ரொம்ப நெகட்டிவாக மாறிடுச்சுங்க. எங்கே பார்த்தாலும் வயலன்ஸ், அவ்வளோ நெகட்டிவிட்டி. 41 பேர் செத்துட்டாங்க. இப்போ அதை பற்றி யாராவது பேசுனா கொலை பண்ணுறவேன்னு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போய் அந்த தசராலாம் செலப்ரேட் பண்ணி அடுத்து என்ன பண்ணுவார் விஜய் அப்படின்னா, நான் சொல்கிறேனே, நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து டெல்லி போயிட்டார், ஓடி போயிட்டார் டெல்லிக்கு. அங்கே போய் யார் காலை பிடிப்பாருன்னு நமக்கு தெரியும். காலை பிடிச்சி ஜி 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 ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் ஜி, அங்கே போனால் என்னை வச்சு செஞ்சிருவாங்க ஜி, தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் ஜி அப்படின்னு கெஞ்சுவார். உடனே ஜி என்ன சொல்லுவார், போய் நான் விஜய்கிட்ட அதை சொன்னேன்னு சொல்லு, சமஜ்மேஹா அப்படின்னு வந்து ஹிந்தியில் ஏதாவது சொல்லுவார். அதை கேட்டு நேராக வந்து விஜய்கிட்ட சொல்லுவார். விஜய்க்கு வந்து டெல்லியிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், மெசேஞ்சர் தான் ஆதவ் அர்ஜுனா. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து கரூர் போவார். ஏன்னா சப்போஸ் விஜய் அவர்கள் கரூர் போகலன்னா அவரோட அரசியல் பயணம் ஓகையா, அதான் உண்மை. அதனால் கண்டிப்பாக கரூர் போவார். போய் நீங்கள் என்ன பார்த்துக்கிறீங்க, லியோவில் அழுவுறது, கத்தி படத்தில் அழுவுறது, அதெல்லாம் என்ன ஆக்டிங்கு. கரூர் போய் எங்கால் பண்ணுவார் பாருங்க ஒரு ஆக்டிங்கு. ஆஸ்கர் என்ன ஆஸ்கர், புதுசாக ஒரு அவார்ட் கண்டுபிடிக்கணும், அது மாதிரி ஆக்ட் பண்ண போகிறாரு. வெயிட் அண்ட் சி, நடக்கும். அப்போது இந்த கிளிப்பை வந்து நான் கட் பண்ணி போடுறேன் அந்த வீடியோவில், நடக்கும், வெயிட் அண்ட் சி. அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டு இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணுவார், வீடியோ ரிலீஸ் பண்ணுறது. ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுற அளவுக்கு அந்த ஆளுக்கு தைரியம் வந்துச்சான்னு தெரில, ஏதாவது ஒன்று பண்ணுவார். நான் வரேன், மீண்டும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை அப்படியே ஜூம் போவோம், சினிமா மாதிரி ஏதோ ஒரு டைலாக் பேசுவார். உடனே இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் இருக்க அணில்லாம் ஃபயர் விடும், புஸ்க்குன்னு நடக்கும். தமிழ்நாடு அரசியல் அவ்வளோ அசிங்கமாக மாறி போச்சு விஜயால். அவ்வளோதான் மக்களே, இது சின்ன ஒரு வீடியோ சொல்லணும்னு தோணுச்சு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும் என்ன நடக்குதுன்னு தெரியணும் உங்களுக்கு. நியூஸ் பார்க்காம இருக்கிறவங்களுக்குலாம் இது தெரியணும், எவ்வளோ ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த தற்கூரி வெற்றி கழகம் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும். ஏன்னா அடுத்த வருஷம் நம்ம ஓட்டு போட போகிறோம், கரெக்டாக? ரொம்ப முக்கியம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் கூடிய சீக்கிரம். அதுவரை நன்றி, வணக்கம்.